Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, கீதாவை தேடிட்டு இருந்த இன்ஸ்பெக்டர் எப்படியோ கீதா தமிழ்நாட்டில் தான் வந்து செட்டில் ஆயிருக்கணும், அதனால் தமிழ்நாட்டு போலீஸ்கிட்ட கீதாவோட ஃபோட்டோவை நம்ம கொடுத்துட்டு சொல்லிட்டு போகலாம்னு சொல்லிட்டு ஸ்டேஷனுக்கு வருவாங்க. அங்கே இன்ஸ்பெக்டர் இல்லாததுனால அங்கே இருக்க கான்ஸ்டபிள் கிட்ட பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் கொடுத்துட்டு அவங்க அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. இங்கே சரவணன் பார்த்தீங்கன்னா கார்த்திகை கால் பண்ணிவிட்டு, நாங்கள் கொஞ்சம் தீபாவை விசாரிக்கணும், நீங்கள் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு வரீங்களா அப்படின்னுவாங்க. கார்த்திக்கும் ஓகே சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நேராக கீதா கிட்ட போயிட்டு, எங்கே நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போகணும், கொஞ்சம் வரீங்களா என் கூட அப்படின்னு வந்து கூப்பிடுவாங்க. அதுக்கு கீதா, என்னாலாம் போலீஸ் ஸ்டேஷன்லாம் வர முடியாது, அவங்க தேவையில்லாமல் உங்களை கடத்திட்டு போனாங்களா, என்னாச்சு ஏதாச்சுன்னு விசாரிப்பாங்க, அதனால அதுக்கு பதில் என்னால் சொல்ல முடியாது அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே கார்த்திக் வந்து, உங்களுக்கு போலீஸ்னால் ஏங்க நீங்கள் அந்த அளவுக்கு பயப்படுறீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. கீதா அப்படிலாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லும்போது, நான் தான் கூட இருக்கல, வாங்க பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கீதாவை நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போவாங்க. சரவணனும் கீதா பார்த்துட்டு, ரம்யா ரியா ரெண்டு பேருமே உங்களை கடத்திட்டு போனாங்கல்ல, அவங்க உங்களை நேராக அந்த மலைப்பகுதிக்கு தான் கடத்திட்டு போனாங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அது கேட்டால் கீதா வந்துட்டு, சார் அவங்க ரெண்டு பேருமே என்னை காரில் கடத்திட்டு போகும்போது என் முகத்தில் மயக்க மருந்து ஸ்ப்ரே பண்ணிட்டாங்க, நான் கொஞ்ச நேரத்துலேயே மயக்கமாயிட்டேன், அதுக்கப்புறம் கண் முழிச்சு பார்க்கும்போது தான் நான் ஹாஸ்பிட்டலில் இருந்தது எனக்கே தெரிய வந்தது, அதுக்கு நடுவில் என்ன நடந்ததுன்றது எனக்கு தெரியாது அப்படின்னுவாங்க. அதை கேட்டு சரவணன், என்ன சொல்கிறீங்க தீபா, அப்போ ரியா எப்படி செத்தான்றது உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ கீதாவும் தெரியாதுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. டேபிள்லேயே பார்த்தீங்கன்னா கீதாவோட ஃபோட்டோவும் இருக்கும், அதை அவங்க பார்க்காம பேசிட்டே இருப்பாங்க. அப்போ ரம்யாக்கு என்ன ஆச்சுன்றது உங்களுக்கு தெரியாதான்னு கேட்கும்போது தெரியாதுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ரியா மலையில செத்து கிடந்தாங்க, ரம்யாக்கு என்ன ஆச்சுன்றதே தெரியவே இல்லை, நீங்கள் மயக்கமாயிட்டீங்க, உங்கள் மோதிரம் மலை பகுதியில் கீழே கிடந்துச்சு, எதுவுமே ஒன்றுக்கு ஒன்று சம்மந்தம் இல்லாமல் துண்டு துண்டாக தெரியுது, நீங்கள் மயங்க ஹாஸ்பிட்டலில் இருந்தீங்கன்னா உங்கள் புடவை மட்டும் எப்படி பள்ளத்தில் இருந்து கிடச்சிது அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்டால் கார்த்திக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்றும் புரியாமல் அப்படியே பார்த்துட்டே இருப்பாங்க. கீதாவும் இங்கே செமையாக டென்ஷன் ஆகிட்டு இருப்பாங்க. அப்போ சரவணன் வந்து தீபாவை பார்த்துட்டு, நல்லா திங்க் பண்ணி பாருங்க, காரில் தான் அந்த சம்பவம் உங்களுக்கு நடந்துச்சு அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ கீதா வந்துட்டு, ஆமாங்க சார், அவங்க எனக்கு மயக்க மருந்து கொடுத்தாங்க, கார்லேயே வச்சு கொடுத்தாங்க, அதனால தான் எனக்கு எதுவுமே தெரியவே இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டு அவங்க டேபிளை பார்க்கும்போது அதில் அவங்களோட ஃபோட்டோ வந்து இருக்கிறத பார்த்துட்டு செம்ம டென்ஷன் ஆகிட்டு எப்படியாச்சும் அந்த ஃபோட்டோவை எடுக்கணுன்ற மாதிரியே வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. எப்படி இந்த ப்ரோமோ எண்டாக்கும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்கு தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.